வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நாம் காலிஃப்ளவர் 65 செய்வதற்கு பொடியாக நறுக்கி எடுத்துக்கொள்ள வேண்டும். நாம் காலிஃப்ளவரை இப்படி சிறிய துண்டுகளாக போட்டு எடுத்துக்கொள்ள வேண்டும். நாம் ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் கொதிக்க வைத்து அதில் சிறிது உப்பும் மஞ்சள் பொடியும் போட்டு தண்ணீர் நன்றாக கொதித்த பின் நாம் காலிஃப்ளவரை போட்டுவிடலாம். நாம் 2 நிமிடம் கொதிக்கும் தண்ணீரில் போட்டு எடுத்துக்கொள்ள வேண்டும். நம் காலிஃப்ளவர் இந்த அளவு கொதித்து வரவும் நாம் இப்படி வடிகட்டும் பாத்திரத்தில் காலிஃப்ளவரை வடிகட்டி எடுத்துக்கொள்ளலாம். இதை ஆறவும் நாம் மேரினேட் செய்து கொள்ளலாம். நாம் காலிஃப்ளவர் 65 செய்வதற்கு அதை மேரினேட் செய்ய 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், 2 ஸ்பூன் கடலை மாவு, 1.5 ஸ்பூன் அரிசி மாவு, இஞ்சி பூண்டு விழுது 1 ஸ்பூன், 1 ஸ்பூன் குழம்பு மிளகாய் பொடி, 1 ஸ்பூன் தனி வத்தல் பொடி, 2 ஸ்பூன் தயிர், எலுமிச்சை சாறு சிறிது, தேவையான அளவு தூள் உப்பு, சோயா சாஸ் 1 ஸ்பூன். இவை அனைத்தையும் நன்றாக நாம் மிக்ஸ் செய்ய வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், இதனுடன் ஆரஞ்சு ஃபுட் கலர் அரை ஸ்பூன் சேர்த்து கொள்ளலாம். நாம் ஃபுட் கலர் சேர்த்து நன்றாக மிக்ஸ் செய்ய வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு பதமாக இருந்தால் நாம் மேரினேட் செய்ய சரியாக இருக்கும். நாம் காலிஃப்ளவரை சேர்த்து மிக்ஸ் செய்து விடலாம். நாம் நன்றாக காலிஃப்ளவருடன் கோட்டிங் செய்து அரை மணி நேரம் ஊற வைத்து விட வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், காலிஃப்ளவர் அரை மணி நேரம் நன்றாக ஊறிவிட்டது. இப்பொழுது நாம் எண்ணெயில் பொரித்து விடலாம். நாம் எண்ணெய் நன்றாக காயவும் காலிஃப்ளவரை உதிரி உதிரியாக போட வேண்டும். நாம் காலிஃப்ளவரை தனித்தனியாக போட வேண்டும். நாம் ஹை ஃப்ளேமிலே வைத்து வேக வைக்க வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், இப்படி கோல்டன் ப்ரௌன் கலராக வரவும் நாம் எடுத்து விடலாம். நாம் அனைத்து காலிஃப்ளவரையும் இப்படி பொரித்து எடுத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதை நாம் ஃப்ரிட்ஜில் வைத்து 2 நாள் வரை வைத்து பொரிக்கலாம். அருமையாகவே இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், அருமையான காலிஃப்ளவர் 65 ரெடியாகிவிட்டது. இந்த crispy cauliflower ஃப்ரை குழந்தைகளுக்கு மிகவும் பிடிப்பதோடு நாம் ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸாக இதை செய்து கொடுத்தால் மிக விரும்பி சாப்பிடுவார்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த டேஸ்டியான cauliflower 65 ஃப்ரைட் ரைஸ் பிரியாணிக்கு சைட் டிஷ்ஷாக மிக அருமையாக இருக்கும். Thank you friends.